தற்போது ஒவ்வொரு நான்காவது மனிதனும் இதன் போல பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். இதில் சில நேரங்களில் சமூக அழுத்தம், உளவியல் காரணங்களால் அவர்னால் செயல்பட முடிவதில்லை. சில நேரங்களில் ஆண்கள் சங்கடத்தின் காரணமாக கூட மருத்துவரை அணுக விரும்புவதில்லை. அதே சமயம் பழமையான அறிவியல், அதாவது ஆயுர்வேதம், அவர்களுக்கு இது போல பிரச்சனையில் உதவ முடியும். சரக் சமிதா, சுஷ்ருத சமிதா போன்ற பல ஆயுர்வேத நூல்களில் இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லை, காரணங்கள் கூட விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆயுர்வேத மூலிகைகள் இவற்றில் எப்படி உதவும்? இது பற்றிய சிறப்பு விவரங்களும் கிடைக்கின்றது. வாத்த பித்த கஃபா தோஷங்களால் இந்த பிரச்சனைகள் ஏற்படுகிறது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு அழைக்கவும். உங்கள் வயதுக்கு ஏற்ப சிறந்த ஆயுர்வேத மருந்து பரிந்துரைக்கப்படும். பித்த தோஷத்தில் உடல் வெப்பநிலை அடிக்கடி அதிகரிக்கும். இந்த வெப்பநிலை ஹார்மோன்கள் தாங்க முடியாது. இதன் விளைவாக அவற்றின் உடலில் குறைபாடு, அவற்றின் வடிவில் தொந்தரவுகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பித்த தோஷம் காரணமாக உடலில் தீர்வங்களின் பற்றாக்குறை உள்ளது. இது ஹார்மோன்களின் இயக்கத்தையும் பாதிக்கிறது. வாத தோஷம் ஏற்பட்டால் அந்த நபர் அதிக சோர்வாக இருப்பார். அந்த நபருக்கு உடலை சரியாக கட்டுப்படுத்த முடியாது. இதன் காரணமாக உற்சாகம், ஆற்றல் அனைத்தும் குறைய தொடங்கும். தசை மீட்பு மெதுவாக மாறும். உடல் எப்போதும் சோர்வாகவே இருக்கும். ஆயுர்வேத மூலிகைகளின் உதவியுடன் நீங்கள் சமநிலைப்படுத்தலாம். இது உங்களுக்கு காமா கோல்டில் கிடைக்கும். இதில் முப்பது கேப்சூல் கொண்ட பாட்டில் கிடைக்கும். ninety gram powder, ten milliliters oil மற்றும் தொண்ணூறு கிராம் அவலேஹா கிடைக்கும். இதில் அஸ்வகந்தா உள்ளது. இது நல்ல ஹார்மோன்களை அதிகரிக்கிறது மற்றும் மன அழுத்தத்தை சமாளிக்க உதவுகிறது. நரம்புகளை அமைதிப்படுத்தும், உடல் அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மற்றும் இது போன்ற பிரச்சனைகளுக்கு உதவும். ராசெந்தூர் வலிமை மற்றும் வீரியத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதில் உள்ள சுது குச்சிலா உங்களை எனர்ஜைஸாக வைத்திருக்க உதவும். உங்களை சோர்வடைய விடாது. நாள் முழுவதும் உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். கிராம்பு இரத்த ஓட்டத்தை நிர்வகிக்க உதவுகிறது. குறிப்பாக உணர்திறனை கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகள் உள்ள பகுதிகளில் நீங்கள் லவங்கப்பட்டையை பயன்படுத்தலாம். இது உணர்ச்சி சிக்கல்களுக்கு உதவுகிறது. முக்தா சுக்தி பஸ்மா எலும்புகளின் வலிமை அதிகரிக்கிறது. சதாவரி, கோக்ஷுரா போன்ற மூலிகைகள் ஹார்மோன்ஸ் சமநிலை உறுதி செய்கிறது மற்றும் ஹார்மோன்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இது போல நன்மைகள் உங்களுக்கு காமா கோல்டில் கிடைக்கும். காமா கோல்டு மிகவும் சிறந்ததாகும்.
இதில் உள்ள முலாண்டோ என்ற ஆப்பிரிக்க மூலிகை இவை அந்த பகுதிகளில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் உடல் பலவீனத்திற்கு இது சிறந்ததாக இருக்கும். உங்கள் சக்தி மற்றும் பலத்தை பல மடங்கு அதிகரிக்கிறது. முலாண்டோ மற்றும் பல மூலிகைகளின் நன்மைகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் காமா கோல்டை பயன்படுத்துங்கள். தூங்கும் முன் வெதுவெதுப்பான நீரில் ஒரு கேப்சூலை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு உணவிற்கு பிறகு மூன்று கிராம் அவலேஹா எடுத்துக்கொள்ளுங்கள். காலை உணவிற்கு பிறகு இதில் இருக்கும் பவுடரை மூணு கிராம் வெதுவெதுப்பான நீரில் எடுத்துக்கொள்ளுங்கள். சில சமயங்களில் ஸ்கின் லூஸ் ஆகிவிடும் அல்லது எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவ் ஆகிவிடும். அந்த பகுதிகளில் காமா கோல்டில் இருக்கும் ஆயிலை வைத்து மசாஜ் செய்யுங்கள். காமா கோல்டை ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் செய்யுங்கள். இதை நீங்கள் வீட்டிலிருந்தே ஆர்டர் செய்து பெறலாம். இதை பயன்படுத்தி நன்மைகளை பாருங்கள்.